திருச்செந்தூரில் முருகப்பெருமான் கோயில் கொண்டதன் பின்னணியில் உள்ள முக்கிய புராண கதை சூரபத்மன் என்ற அசுரனை வதம் செய்த நிகழ்வாகும். முருகனின் அறுபடை வீடுகளில் கடற்கரையில் அமைந்த ஒரே தலம் இதுதான். திருச்செந்தூர் தல வரலாறு. சூரசம்ஹாரம். சிவபெருமானின் கட்டளையை ஏற்று தேவர்களையும் உலகையும் துன்புறுத்தி வந்த அசுர அரசனான சூரபத்மனை அழிக்க முருகப்பெருமான் திருச்செந்தூருக்கு வந்தார். போருக்கு ஆயத்தமாதல். சூரபத்மனின் தலைநகரம் கடலுக்கு நடுவில் உள்ள வீரமகேந்திரபுரி என்ற இடத்தில் இருந்தது. முருகப்பெருமான் சூரபத்மனுடன் போர் புரிவதற்காக திருச்செந்தூரில் அக்காலத்திய திருச்சீரலைவாய் தனது படைகளுடன் தங்கினார். வியாழ பகவானின் வேண்டுகோள். தேவர்களின் குருவான வியாழ பகவான் முருகனின் தரிசனம் வேண்டி இத்தலத்தில் தவம் இருந்தார். அவருக்கு காட்சி அளித்த முருகன் இங்கே எழுந்தருளும்படி அவர் வேண்டிக் கொண்டார். அதன்படி முருகன் அங்கேயே தங்கினார். வியாழ பகவான் விஸ்வகர்மாவை அழைத்து அங்கு கோயில் எழுப்பினார். தூது அனுப்பப்படுதல். போருக்கு முன் முருகப்பெருமான் தனது தளபதிகளில் ஒருவரான வீரபாகுதேவரை தூது அனுப்பி சூரபத்மனை போரிலிருந்து விலகி தேவர்களை விடுவிக்கும்படி கூறினார். ஆனால் சூரபத்மன் அதற்கு உடன்பட மறுத்து வீரபாகு தேவரை அவமதித்தான். சூரசம்ஹாரம். இதன் காரணமாக முருகப்பெருமான் சூரபத்மனுடன் மாபெரும் போர் தொடுத்தார். ஆறு நாட்கள் நடந்த இந்த போரில் சூரபத்மனின் அனைத்து படைகளும் அழிந்தன. கடைசியில் சூரபத்மன் கடலுக்கு அடியில் சென்று ஒரு மாமரமாக மறைந்து கொண்டான். அருள் கொடுத்தல். முருகப்பெருமான் தன் கையில் இருந்த ஞான சக்தி வாய்ந்த வேலால் அந்த மாமரத்தை இரண்டாக பிளந்தார். அப்போது மாமரமாக இருந்த சூரபத்மன் பிளவுண்டு ஒரு பகுதி மயிலாகவும் மற்றொரு பகுதி சேவலாகவும் மாறினான். வாகனமாக்குதல். அசுரனை வதம் செய்த பின்பும் அவனுக்கு முக்தி அளிக்க விரும்பிய முருகன் மயிலை தனது வாகனமாகவும் சேவலை தனது கொடியிலும் வைத்து அருள் புரிந்தார். அசுரனை வென்று அவனுக்கு அருள் செய்து ஆட்கொண்டதால் முருகப்பெருமான் இத்தலத்தில் ஜெயந்திநாதர், ஜெயந்தி என்றால் வெற்றி என்றும், பின்னர் அந்த பெயரே செந்தில்நாதர் என்று மருவி இந்த தலம் திருச்செந்தூர் என்றும் அழைக்கப்பட்டது. முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்த இந்த நிகழ்வுதான் ஆண்டுதோறும் கந்த சஷ்டி விழாவாக கொண்டாடப்படுகிறது. டச்சுக்காரர்கள் திருடிச் சென்ற கதை ஒரு அற்புதம். இந்த தலத்தின் வரலாற்றில் கிபி பதினேழாம் நூற்றாண்டில் நடந்த ஒரு நிகழ்வும் மிகவும் முக்கியமானது. சிலை திருட்டு. ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தெட்டாம் ஆண்டில் திருச்செந்தூர் கோயில் டச்சுக்காரர்களின் கட்டுப்பாட்டில் இருந்தது. அங்கிருந்து வெளியேறும் சமயத்தில் அவர்கள் கோயிலின் மூலவரான முருகன் சிலையையும் நடராஜர் சிலையையும் எடுத்துக்கொண்டு கப்பலில் சென்றனர். சிலை மீட்கப்படுதல். கப்பலில் சென்றபோது பெரிய புயல் ஏற்பட்டு கப்பல் கவிழும் நிலை ஏற்பட்டது. பயந்து போன டச்சுக்காரர்கள் கடவுளின் சிலைகளை கடலில் தூக்கி எறிந்துவிட்டனர். சில வருடங்களுக்குப் பிறகு அப்போதைய ஆட்சியாளரின் பிரதிநிதியான வடமலையப்பன் பிள்ளையின் கனவில் முருகன் தோன்றி சிலை இருக்கும் இடத்தை கூறினார்.
அடையாளம்: சிலை இருக்கும் இடத்தில் கடலில் ஒரு எலுமிச்சை பழம் மிதக்கும் என்றும் அதன் மேல் கருடன் வட்டமிடும் என்றும் முருகன் அடையாளம் கொடுத்தார். வடமலையப்பன் பிள்ளையும் அந்த இடத்தை கண்டுபிடித்து சிலைகளை மீட்டு வந்து மீண்டும் கோயிலில் பிரதிஷ்டை செய்து குடமுழுக்கு நடத்தினார். இன்றும் பல வருடங்கள் கடலில் இருந்ததால் ஏற்பட்ட சேதத்தின் தடயங்களை மூலவர் சிலையின் மேல் காணலாம் என்று நம்பப்படுகிறது.